வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பேசலான்னு பார்க்குறீங்கன்னா, எங்கே செல்கிறது தமிழகம், அந்த தலைப்பில் தான் பேசலான் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டோட நிலைமை ரொம்ப படு மோசமாக இருக்குது. வடநாடெல்லாம் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு கூட அரசியல் சிந்தனை இருக்குது. அந்த அளவுக்கு கூட நமக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதை ரொம்ப முக்கியமான விஷயம் அரசியல் தான். அரசியல் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லி சொல்லியே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே பசங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் ஒதுக்குனதுனால தான் தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே. அரசியல் வந்து வாழ்க்கையில் மிக முக்கியமானது. நமக்கும் சரி, நம்ம வருங்கால சந்ததியினருக்கும் சரி, அரசியல் தான் முக்கியம். ஆனால் தமிழக இளைஞர்களும் சரி, நம்ம பெரிய பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சரியாக அரசியல் நம்ம பண்ணுறோமா, அரசியலை பயன்படுத்துகிறோமா, இல்லை அரசியலில் கலந்துக்கிறோமா அப்படிங்கிற பற்றி தான் இந்த காணொளி பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன் முறையாக வரவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து பதிவு செய்யுங்க. பார்க்கலாங்களா? வாங்க. ஒரு மனுஷனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது இருந்தால் போதும் நம்ம நினைக்கிறோம். உண்மைதான், அந்த மூணும் தேவை தான். ஆனால் அது வந்து பாதுகாப்பானதாக நமக்கு இருக்கணும். புரியுதுங்களா? இன்றைக்கி சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, ஊழல் நடக்குது, கடுமையான வேலை பஞ்சம் இருக்குது, படித்த படிப்புக்கு வேலை இல்லை அப்படிங்கிற இந்த எல்லா பிரச்சனையும் எங்கிருந்து வருது? அரசியலிருந்து தான் வருது. அரசியலில் நீங்கள் தெளிவு இல்லாமல் உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் சரிப்படுத்த முடியாது. எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்குது, கா காவல்துறையே நம்மளை அடிச்சு கொள்கிறாங்க, பல பக்கங்கள் நடந்திருக்குது. கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்குது சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள். சொல்லிக்கிட்டே போகலாம். இது இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, எந்த ஆட்சியாக இருந்தாலும் நடக்கிறது தான். அதில் ஏற்றதாலும் இருக்குது, கொஞ்சம் அதிகம் கம்மியாக இருக்குது. அதுக்கான நிர்வாக திறமை அப்படிங்கிறது குறைவாக இருக்கும்போது இது சட்ட ஒழுங்கு அதிகமாக பாதிக்கப்படும். இப்போ இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம என்ன ச கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம அனைவருமே அரசியலில் சரியான முறையில் பங்கெடுத்துக்கிறோமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன்னா கேட்டால் நிச்சயமாக நம்ம பங்கெடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா எனக்கு என்ன உனக்கு என்ன அப்படின்னு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கிறோம். அது தவறு. இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சினிமா பக்கம் போயிடுறாங்க, இல்லைனாலும் மது பக்கம் போயிடுறாங்க. அப்படியே பெரியவங்க வந்து திமுக அதிமுக இருக்கிற பெரும்பாலானோர் பெரும்பாலானோர் நான் சொல்கிறது பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டலம் பிரியாணியோ ஒரு குவார்டர் பாட்டில் இதுக்கு ஜே போட்டுக்கிட்டு ஆடுறாங்க. நடு ரோட்டில் ஆடுறதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. யாராவது தெளிவாக முடிவு பண்ணுறாங்களா? அதையும் மீறி பாருங்கள், சின்னத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த வேட்பாளர் யாருன்னு கேட்டால் தெரியாது.
இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், உங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் யாரியா தெரியாது. எதுக்கு ஓட்டு போட்டேன்? நான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன், நான் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டேன். இப்படியெல்லாம் அரசியல் இருந்தால் விளங்குமா தமிழ்நாடு? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? நம்மை ஆளுகின்றவன் யார், அவனுக்கு என்ன திறமை இருக்கிறது, அதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். யாரையும் நம்ம பொதுவாக குற்றம் சொல்ல வரல, எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்காது. ஆனால் நம்ம ஆளுகின்றவனுக்கு அந்த திறமை வேணும். இப்போ எடப்பாடியார் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், இப்போ நாலு பேர் தான் களத்தில் இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடியாருங்கிறவர் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனிதர். சுயமாக சிந்திச்சு தொலைநோக்கு பார்வையோடு அவர் செயல்படுறாருன்னா பெரிய லெவலில் ஒன்றும் அவரால் சாதிக்க முடியல. அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறார். அது எந்த பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்கிறாருங்கிறது உங்களுக்கும் தெரியும். அதை நம்பி நம்ம நான் ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுவேன், அது எம்ஜிஆர் உருவாக்கின சின்னம், ஜெயலலிதா உருவா கட்சி காப்பாற்ற சின்னம், அதனால் நான் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான செயல். யோசிச்சு பாருங்க. சின்னமாக இன்னைக்கு உங்களை காப்பாத்துது கிடையாது, அரசியல் தான் காப்பாற்றும். அரசியல் தலைமை ஏற்றிருக்கிறவங்க தான் காப்பாற்றுவாங்க. அதே திமுக பக்கம் வாங்க, அவங்க பரம்பரை பரம்பரையாக ஸ்டாலின் மட்டுமல்ல, தயவு செய்து நல்லா சொல்கிறேன், ஸ்டாலின் குடும்பம் மட்டுமல்ல, அதற்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் பாருங்க, எம்எல்ஏக்கள் எல்லாம் பாருங்க, அவங்க அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன், இப்படித்தான் இருக்கும். திமுக கட்சியே பாரம்பரியமாக ஒன்றாவே தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள தவிர வேற யாருமே அந்த மாவட்டத்தில் ஆட்சிக்கு பதவிக்கு வரவே முடியாது. அவங்களுக்கு போஸ்ட் ஒட்டவும் அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்கங்கவும் ஒரு குவாட்ரு இல்லை ரெண்டு குவாட்ரு பிரியாணி அப்போதைக்கு அந்த வாங்கி கொடுக்கவும் அதை குடிச்சு போட்டு போய் ஜே அண்ணனுக்கு ஜேன்னு ஓட்டு போட்டு வர்றதும் இதுதான் திமுகலையும் நடக்கும். இதுதான் அதிக திமுகவில் நினச்சி பாருங்க. ஸ்டாலின் குடும்பம் மட்டும்தானா? அப்போ துரைமுருகன், பொன்முடி, ஏவாவேல் எல்லாருமே அத்தனை மாவட்ட செயலாளர் அத்தனை பேர்த்து எடுத்துங்க, பதவி எடுக்க அத்தனை பேர்த்து எடுத்துங்க, அவங்க அவங்களுக்கு பின்னாடி அவங்க பையன், இப்படித்தான் இருக்க முடியும். வைகோ ஒன்றுமில்லை, வைகோ கூட அவங்க அவருக்கு அப்புறம் பையன். நினச்சி பாருங்க. இப்படி ஒன்றுமே இப்போ ராமதாஸ், ராமதாஸ்க்கு அப்புறம் அவர் பையன், இப்போ புள்ள. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படியே தான் அரசியல் இருந்துட்டு இருக்குது. அப்போ நீங்கள் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். சிந்திக்க வேண்டிய செயலுங்க, அரசியலை சிந்திக்க வேண்டிய செயல். விஜய், விஜய்க்கு சினிமாவை தவிர வேற ஏதாவது தெரியுங்களா? யோசிச்சு பாருங்க. சினிமாவில் ஒரு கதை வசனம் எழுதி கொடுத்து ஒரு இயக்குனர் அவரை இயக்குறாருன்னு இப்படி நடி, இப்படி கை நீட்டி பேசு, இப்படி திரும்பு, இப்படி செய்ய, அப்படி செய்யன்னு சொல்றார். அதை அப்படியே சினிமாவில் செய்கிறார். அதைத்தான் இன்னைக்கு மேடையிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இடது பக்கம் திரும்பு, வலது பக்கம் திரும்பு, கையை மேலே தூக்கு, இப்படித்தானே எழுதி கொடுத்து பேசுறாரு. யோசிச்சு பாருங்க. இந்த மூணு பேர்த்துக்கிட்டையும் தமிழகத்தை பத்தின அறிவு என்ன இருக்கும் சொல்லுங்க? பொது அறிவு, தமிழகத்தை பத்தின பொது அறிவு என்ன இருக்கு? தமிழகத்தினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு, தமிழகத்தினுடைய கலாச்சாரம் என்ன, வரலாறு என்ன, பண்பாடு என்ன, மண் வளம், மணல் வளம். மணலை கொள்ளையடிச்சதே திமுக அதிமுக தான். த திருச்சியில போய் ஆரம்பிச்சாரே விஜய், அந்த திருச்சியிலிருந்து கம்ப்ளீட் மண்ணையே திருடி தின்னுட்டாங்க.
கம்ப்ளீட் முடிஞ்சது. திருச்சி மணலே இல்லை, மணலே இல்லை, எங்கேயுமே இல்லை. அதுதான் பிரச்சனை. திருச்சி மட்டும் இல்லை, காவிரி ஆற்று மணலே தூக்கிட்டாங்க. இது ரெண்டு கட்சியுமே மாற்றி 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 டெண்டர் விட்டு திருடி தின்ட்டாங்க. இப்படிப்பட்ட கட்சிகளுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடலாமா? விஜய் வந்தால் இதெல்லாம் கட்டு கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? விஜய்க்கெல்லாம் தெரியாதுங்க. விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குது? ஒரு அதிகாரியை கட்டுப்படுத்துறதோ அல்லது தமிழக அரசு நிர்வாகத்தை கட்டுப்படுத்தவோ விஜய்னால முடியுமா? சும்மா நான் வந்துட்டேன்னு சொல்லு, அங்கிள் நான் வந்துட்டேன்னு சொல்லு. என்ன வந்துட்ட? சினிமாவில் நடிச்சின்னா உன் படம் ஓ ஓடலாம், அதுல நல்லா இருக்கு. நீ முதலமைச்சராக வர்றது, அப்படி சிகரெட் குடிக்கிறது, அதெல்லாம் நல்லா இருக்கும். நிஜ வாழ்க்கையில் ஒரு முதலமைச்சராக இருக்கான தகுதி வேணும். அதுக்காக தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு தலைவராக இருக்கணும். அந்த கெப்பாசிட்டி விஜய்க்கு இருக்கிறதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் செய்யுங்க. நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த மூணு பேர்ல யாருக்காவது இருக்குதா? சீமான் யோசிச்சு பாருங்க. அவர் எடுக்காத, அவர் கையில் எடுக்காத போராட்டம் கிடையாது, அவர் பேசாத பிரச்சனையே கிடையாது, அவர் கலந்துக்காத போராட்டமும் கிடையாது. மண் வளமாகட்டும், மணல் வளமாகட்டும், எவ்வளவு தொண்டைகளை பேசியிருப்பான் மனுஷன். ஒரே ஒரு தடவை ஒரு தடவை அந்த ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, அஞ்சு வருஷம் தானே வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, என்னதான் நடக்குது, அந்த ஆள் சொன்னதெல்லாம் செய்யறாப்லையா செய்யலையான்னு பார்ப்போமே. ஐம்பது வருஷமா திருப்பி திருப்பி கொடுத்து இந்த நாட்டை குட்டிச்சவர் ஆக்கணும் தவிர நீங்களும் நானும் வேற என்னத்தை செஞ்சோம், என்ன சாதிச்சோம்? இன்னைக்கு நம்ம பையன் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, தெருவில் பிச்சை எடுக்கிறான். அவன் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குதா? எங்கெங்கேயோ ஓடுறான், தெரு தெருவா ஓடுறான், உலக நாட்டுக்கு ஓடுறான், அங்கே அவன் போட்டு முத்திக்கிறான், அடிக்கிறான், துரத்துறான், ஓடுறான். எவ்வளவு கேவலமான நிலைமைக்கு ஆளாயிருக்கிறோம். நம்ம நாட்டில் வெளியிலிருந்து வந்தவன் வேலை செய்கிறான். யோசிச்சு பாருங்க, தமிழகம் தான் இந்தியாவிலேயே முதலிடம்ங்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு வேலை எங்கே இருக்குது? இதை யாராவது கேட்டீங்களா? ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்? நம்ம இளைஞர்கள் எங்கே நிற்கிறாங்க? சினிமாவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க, மதுவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. இந்த ரெண்டு போதையும் தான் நம்மளை வந்து திசை திருப்புது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு அரசியல் ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சு சீமான் என்ன சொல்றார், ஸ்டாலின் என்ன சொல்றார், எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றார், விஜய் என்ன சொல்றார், நாலு வச்சு சிந்திச்சு பாருங்க. அதுல ஒரு முடிவு தெரியும் உங்களுக்கு, தெளிவான ஒருத்தர் தெரியும். இதுல நம்ம தேர்ந்தெடுக்கிறது யாரு, நீங்க நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறோம்னு மனசுல நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு செய்யுங்க. உங்களுக்கு அரசியல் இல்லாமல் வாழ்க்கை கிடையவே கிடையாது. அரசியல் தான் உங்களை பாதுகாக்குமே தவிர மற்ற எதுவுமே உங்களை பாதுகாக்க முடியாது. விலகி சென்னீங்க சென்றுட்டீங்கன்னு வச்சுங்க, உனக்கென்ன எனக்கென்ன எல்லாம் விலகி போனோம்னா இந்த திருட்டு கும்பல் திருடி திருடி லண்டன் என்ன செவ்வாய் கிரகத்துல ஓட இடம் வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்க. நாளைக்கு எலான் மஸ்க் மேலே போய் இடம் விற்கிறேன்னு சொல்லி ஃப்ளாட் போட்டாருன்னா அது முதல் இடம் பதிவு செய்யறது தமிழ்நாடு அரசியல்வாதியாக இருக்கும். அமெரிக்காக்கார் பில்கேட்ஸு, எலான் மஸ்க்கு, அந்த கொண்டு கூட்டிட்டு போகிற எலான் மஸ்கால் கூட முடியாது, அங்கே இடம் வாங்க முடியாது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதி வாங்குவான், அவ்வளோ பணம் வச்சிருக்கிறான், செவ்வாய் கிரகத்திலே வாங்கிடுவான். இது காரணம்னா நானும் நீங்களும் தான். சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, தேர்ந்தெடுக்கிறத ஒரு தலைவனை பார்த்து அவனுடைய சிந்தனையை பார்த்து வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.